இதே மாதிரி ஒரு படுகொலை நான் ஸ்கூல் படிக்கும் போது நடந்துச்சு, நான் பத்திரிகைக்கு ஜாயின் பண்ண பிறகு நடந்துச்சு, டிஜிட்டல் ஏரா, பிரிண்டிங் ஏரா, அதுக்கெல்லாம் முன்னாடி நடந்துச்சு, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கு. சாதி ஒரு உளவியல் நோய்ங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே இங்கே வந்து அரசாங்கம் வந்து தயாராக கிடையாது. புத்தகத்தோட அந்த முதல் பக்கத்தில் வந்து தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல்னு இருக்கு. ஆனால் அந்த முதல் பாடத்தை என்னைக்காவது ஸ்கூலில் நம்மகிட்ட நடத்திருக்காங்களா? எனக்கு அடிக்கடி ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கேன் நான். அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்புங்கிறது அது ஒன்றும் குளோரிஃபை பண்ணப்பட்ட எனக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் இல்லை. அது ஒன்றும் நான் பிற்படுத்தப்பட்டங்கிற சிறப்பு, நான் பிற்படுத்தப்பட்டவன்னு சொல்லவும் முடியும்? பிற்படுத்தப்பட்டது ஒரு வார்த்தையே அசிங்கமா இருக்கு. என்னை ஒருத்தர் யாரா நீ என்னை பிற்படுத்தப்பட்ட வகுப்புன்னு சொல்றதுக்கு? நீ இன்னொருத்தர் வந்து அரசர்கள், ஆக்சுவலாக இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த ஆண்ட பரம்பரைங்கிறவெல்லாம் கிடையாது, அரசர்களா இருந்தாங்க தெரியுமா அந்தவங்க, அவங்கள மட்டும் அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கான ஒரு வழி. இன்னைக்கு இருக்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல எல்லாமே அடிமைகள் தான். இல்லை எனக்கு வந்து என்ன ஒரு தலித் பையன், எனக்கு வந்து நான் அவங்க கூட சேர்ந்து உட்கார்றதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொன்னாலே உன் பிரச்சனை தான். அதுவே உன்னுடைய பெரிய மனநிலைமை. நீயே மனநோயில வந்து பயங்கரமா மூழ்கி இருக்கேன்னு தான். இந்த உளவியல் நோயை தீக்கிறதுக்கு நமக்குள்ள தெளிவு வேணும். இப்போ சொல்றேன், சாதி மறுப்பு திருமணம் செய்தீர்களா? பிசிஎன் பிசி கல்யாணம் பண்ணீங்களா நீங்களா வீரன். பிசிஎன் எஸ்சி கல்யாணம் பண்ணீங்களா நீங்களா மாவீரன், மாவீரன். எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த சாதி ஒழிப்பு சார்ந்த ஒரு விவாதத்தை முன்னெடுக்கிறேன்னா நம்ம the debate வந்து தினேஷ் சொல்லும் பொழுது இவங்கக்கிட்ட இது சார்ந்த விழிப்புணர்வு என்னவா இருக்கும், இது சார்ந்து எண்ணத்தை நம்ம விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நான் வந்து இதை அட்டன் பண்ணேன். எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே அவங்க கொடுத்த ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கணும்னு நான் கட்டாயமாக நம்புகிறேன். நான் எனக்கு இந்த டைட்டில் யாவரும் கேளீர் அப்படின்னு ஒரு டைட்டில் இருக்குல்ல, இந்த டைட்டில் நான் பார்த்தோன்னே யாவரும் கேளீர்னா அதுக்கு அர்த்தம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா எல்லாமே என் ஊர், எல்லாமே என் சொந்தங்கள்னு. நம்ம யாவரும் கேளீர் இந்திய சமூகத்தில் பக்கத்து வீட்டுக்காரன் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. ஏன்னா யாவரும் கேளீரில் பக்கத்து வீட்டுக்காரன் வேற சாதியாக இருந்தாலும் நம்ம சொந்தக்காரன் கிடையாது. வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தனை கூட நம்மளோட சொந்தம்னு வச்சுக்குவோம், ஏன்னா அது யாவரும் கேளீரில் வந்துடும். வேற இந்த உலகத்தில் உள்ள எந்த நாட்டின் ஒரு பிரஜையும் நமக்கு சொந்தமாயிடலாம், பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் வேற சாதியாக இருந்தாலும் நமக்கு சொந்தமாக முடியாது. அதுதான் இங்கே இருக்க நம்மளுடைய சமூக கட்டமைப்பு சொல்லிக் கொடுக்குற ஒரு விஷயம். இதே மாதிரி ஒரு படுகொலை நான் ஸ்கூல் படிக்கும் போது நடந்துச்சு, நான் பத்திரிகைக்கு ஜாயின் பண்ண பிறகு நடந்துச்சு, திரும்ப நான் பார்த்துக்கிட்டு இருக்க பல வருடங்களையும் ஏதாவது ஒரு நாள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. டிஜிட்டல் ஏரா, பிரிண்டிங் ஏரா, அதுக்கெல்லாம் முன்னாடி நடந்துச்சு, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது. இனி அடுத்து நடக்கிறதுக்கான ஏதாவது ஒரு மாற்று சிந்தனையோ மாற்று செயல் திட்டமோ அரசாங்கங்கள்கிட்ட இருக்கான்னா தமிழ்நாடு மாதிரியான ஒரு சில மாநிலங்களை தவிர இந்தியாவிலே கூட அது வந்து கிடையாது. ஏன்னா சாதி ஒரு உளவியல் நோய்ங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே இங்கே வந்து அரசாங்கம் வந்து தயாராக கிடையாது.
புத்தகத்தோட அந்த முதல் பக்கத்தில் வந்து தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல்னு இருக்கும். ஆனால் அந்த முதல் பாடத்தை என்னைக்காவது ஸ்கூலில் நம்மகிட்ட நடத்திருக்காங்களா? என்னைக்குமே அந்த பாடத்தை நடத்த மாட்டாங்க. இங்கே படித்தவன் இந்த கொலையை பண்ணிட்டான், படித்த ஒரு பையன் இப்படி பாதிப்படைஞ்சிட்டான்னு தொடர்ச்சியாக எல்லாருக்குமே ஒரு கோபம் வருது. படிக்கும் பொழுது எங்கே சாதி ஒரு தப்புன்னு சொல்லி கொடுத்தாங்க? சாதி வந்து ஒரு வருஷத்தில் மரணம் அடையக்கூடிய ஒவ்வொரு நோயினாலையும் மரணம் அடையக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். கொடிய நோய், கொடூர நோய் அப்படிலாம் சொல்லுவோம்ல, எய்ட்ஸ், கேன்சர், இனி என்னென்ன நோயெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும். அதனால செத்தவங்களோட லிஸ்ட்டோட ஈக்குவல் லிஸ்ட்டில் இருக்குது சாதிங்கிற ஒரு பிரச்சனைனால செத்தவங்கிறது. அதுக்கு இந்திய அரசாங்கத்திட்ட என்ன முன்னெடுப்பு இருக்குது, என்ன செயல் திட்டம் முதல்ல இருக்குது? அந்த செயல் திட்டமே இல்லாத போது இங்க இருக்கிற தனி மனிதர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சாதியை எதிர்த்து நிற்கக்கூடிய மனநிலைமை எப்படி உருவாக்குவீங்க? இதை அப்படியே ஆப்போசிட்டா இன்னைக்கு சாதிங்கிறத நீ ஏத்துக்கிட்டு நீ வேலை செஞ்சா உனக்கு சப்போர்ட் பண்றங்கிற மாதிரியான சிஸ்டம் தான் இந்தியா முழுமைக்குமே நடந்துக்கிட்டே இருக்கு. இவங்க எல்லாம் பேசும்போது எனக்கு கேள்விகள் மட்டும் தான் உருவாகிட்டே இருந்துச்சு. எல்லாருமே அவங்க அவங்க சார்ந்து, ஏன்னா அவங்க டீப்பாக வேலை செய்கிறாங்க, மீடியாவில் இருக்கிறாங்க, அவங்க பார்க்குற நபர்கள் வந்து எல்லாமே ஒருமித்து ஒரு இடத்துல வந்து அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிற ஒரு இடத்துல இருக்கிறாங்க. எனக்கும் அப்படி தான். என்னென்னா இப்போ சாதிங்கிறது வந்து என் ஊரில் இப்போ நான் என்ன ஜாதி என்ன மதம்னு கூட இங்கே தெரியாது. ஆனால் நான் நிறைய இடத்துல பேசி திட்டு வாங்கியிருக்கிறேன். என்னென்னா நான் இந்த ஜாதி வந்து எங்கேருந்து ஓகே இதுன்னு ஏன் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நம்ம மனசில் எங்கேயோ ஒரு இடத்துல தோணி இருக்கும் இல்லையா? நான் ஒரு 10 வயசு பையனா என் ஊர் ராமநாதபுரத்துலேருந்து அந்த கமுதியிலேருந்து, எனக்கு கமுதி டு இந்த சாயல்குடின்னு சொல்லுவாங்க அந்த ரோடு, அந்த ரோட்டில் போகிறதுக்கு ஒரு பர்டிகுலர் டேயில் இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் என் கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு போகணுன்னா 6 கிலோமீட்டர் ஒரு பஸ்ஸு, சாதாரண ஒரு பஸ்ஸில் ஏறி போகணுன்னா 10 நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் 2 மணி நேரம் கடந்து போயிருக்கேன் நான். ஏன்னா அவ்வளோ பெரிய கலவரங்களை பார்த்துருக்கேன் நான். எங்கள் ஊரில் நின்ன ஒவ்வொரு சிலையும் இன்னைக்கு கேட்டு போடுறதுக்கு முன்னாடி இருந்த சிலைகளை நான் பார்த்துருக்கேன். அந்த சிலைகள் எல்லாம் உடஞ்சி நின்ன இடத்தையும் நான் பார்த்துருக்கிறேன். அதான் இந்த சாதியம் இன்னைக்கு கரண்ட் சூழல்ல செய்யுது. இது எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு கேள்வி மட்டும் எப்போதுமே வந்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து பதில் சொல்றதுக்கு மட்டும் இல்லை, கேள்வி கேட்கறதுக்கே அறிவு வேணும். ஒரு பத்திரிகையாளனா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது முதல்ல நான் கற்றுக்கிட்டதே, முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு அறிவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் அந்த பதிலே நமக்கு தெரியும். அப்போ அந்த கேள்வி ரொம்ப ரொம்ப அவசியம். இங்கே இந்து மதம் தான் அந்த சாதிங்கிற ஒரு கட்டமைப்பை பெருசாக நிப்பாட்டி வச்சிருக்குது. நான் இன்னும் அதை தேடுறேன். இந்த சாதிங்கிற கட்டமைப்பு, இந்த சாதி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும், அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேயா இருந்திருக்கும், அதுதான் என்னுடைய முதல் கேள்வியாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு மனசில். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, ஒரு பட்டியலின வகுப்புன்னு ரெண்டை வந்து வச்சிருக்கோம். இது எதுக்கான ஒரு ரிசர்வேஷனுக்காக இந்த கேட்டகரியில் வச்சிருக்கோம். உள்ள 1000 பிரிவு இருக்கும், 1000 பேர் இருக்கும் அதுக்கு. ஆனால் இதெல்லாம் எங்கேருந்து துவங்கி இருக்கும் இந்த சாதிங்கிற பாயிண்ட் ஆஃப் நான் திரும்ப திரும்ப தேடுறேன்.
இங்க வந்து சைவம், எத்தனையோ மதங்கள் இருந்துச்சு, நிறைய மதங்கள், சைவம், வைணவம், பௌத்தம், சமணம், இதெல்லாம் இப்போ இந்த ஆழ்வார்கள், அந்த நாயன்மார்கள் அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்காங்க. 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்காங்க. பௌத்தமும் சமணமும் இங்க வந்து சங்ககாலம் தொட்டே பெருசா இருந்திருக்குது. நம்மளோட ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் வந்து அந்த மதத்தை தொட்டு தான் இருந்திருக்கு. இப்போ இந்த மதங்கள்லாம் வந்து 12வது நூற்றாண்டு வரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த மதம் இன்னைக்கு அந்த மதத்திலேருந்து அந்த மதம் எல்லாத்தையும் இந்து மதம் தன்னகம் ஆக்கிருச்சு. சரி, ஆக்கிருச்சு. இப்ப அந்த மதத்துல இருந்தவங்களாம் இன்னைக்கு எந்த சாதியில இருக்காங்க இந்து மதத்தை? எனக்கு அடிக்கடி ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கேன் நான். அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்புங்கிறது அது ஒன்றும் குளோரிஃபை பண்ணப்பட்ட எனக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் இல்லை. அது ஒன்றும் நான் பிற்படுத்தப்பட்டங்கிற சிறப்பு, நான் பிற்படுத்தப்பட்டவன்னு சொல்லவும் முடியும்? பிற்படுத்தப்பட்டது ஒரு வார்த்தை அசிங்கமா இருக்கு. என்னை ஒருத்தர் யாரா நீ என்னை பிற்படுத்தப்பட்ட வகுப்புன்னு சொல்றதுக்கு? நீ யுவரா பேக்வேர்டுன்னு சொன்னா உனக்கு வந்து இன்னும் அசிங்கமா ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தையில திட்டுற மாதிரி இருக்காது. அதை நம்ம வந்து குளோரிஃபை பண்ணி அதில் அழகா வச்சுட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் ஸ்கெட்யூல்டு காஸ்ட் அப்படிங்கிறது, ஸ்கெட்யூல்டு காஸ்ட்ங்கிறது சாதாரண அந்த வார்த்தை வந்து பட்டியல் இனம் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தை. அதுல வேற எந்த கெட்ட வார்த்தையும் இல்லை. சில வார்த்தைகள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது அது நல்ல வார்த்தை கூட கெட்ட வார்த்தையா மாறிடும். அப்படிதான் அந்த ஸ்கெட்யூல்டு காஸ்ட்ங்கிறது மாதிரி இருக்கு. அது ரிசர்வேஷனுக்கான யாரெல்லாம் தகுதியானவங்களோ அவங்களுக்கான ஒரு பட்டியல் தான். இங்க இந்து மதம்ங்கிற அந்த அமைப்பு வந்து இந்த மாதிரி மதங்களை உள்வாங்கிருச்சுன்னா இந்த மதங்கள்ல இருந்தவங்களாம் எந்த சாதியா போயிருக்கான்? இன்னைக்கு இருக்கிற மதத்துல இந்த இதுல இருக்கவன் எல்லாருமே எந்த சாதியா போயிருக்கான்? அவனுக்கு ஒரு அடையாளம் வேணும்ல. சொல்ல போனா இந்த மதத்திலிருந்து உள்ள வந்த எல்லாருமே இவங்களை பொறுத்த வரைக்கும் கீழே தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் கீழே தான். அது சொல்லாங்கல்ல, இந்த அமீர் அண்ணா கரெக்டாக அதை அட்ரஸ் பண்ணி சொல்லிட்டு போனார். என்னன்னா, இந்த அந்த எங்க ஊர்களில் வந்து ஒரு வார்த்தை இருக்கும், நாலாம் ஜாதின்னு சொல்றது ஒரு வார்த்தை இருக்கு. அது எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தையோ அந்த கெட்ட வார்த்தையில தான் நம்ம எல்லாரும் திட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்து மதம்ங்கிறது இந்த மதங்களை தன்னகமா உள்ள எடுத்துக்கிட்டு இவங்களுக்குள்ள ஒரு சாதி பிரிவினை உருவாக்குறதுக்கு முன்னாடி இது ஒரு சாதி உளவியல் நோயின்னு சொல்றது இருக்குல்ல, அதை எந்த புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுதுன்னா முழுக்க அந்த டைம்ல இதை வந்து வேத மதம் தான் எல்லாத்தையும் உள்ள வாங்கி வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வேத மதத்தின் அந்த ஆதியில எதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க அந்த நாலாம் சாதின்னு சொல்லக்கூடிய அந்த நாலாவது சாதி எது இருந்துச்சு? இதை தான் திரும்ப திரும்ப நான் கேள்வியா கேட்டுக்கிட்டே இருக்கேன். கேட்டு கேட்டு இதை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப பிராமணர் இவங்க சொன்ன மாதிரி அங்கே போய் கொண்டு வந்து அங்கே கொண்டு வந்து அந்த கதையெல்லாம் அப்புறம் எந்த கேட்டகரி ஆளுங்களை உள்ள வச்சிருந்தான்? இந்த அது என்ன கடவுளுக்கு சாமிக்கு கடவுளுக்கு இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யற ஒரு குரூப்னு ஒருத்தன், இன்னொரு குரூப் ஃபுல்லாக அந்த பிசினஸ் குரூப்ஸ் வணிகர்கள் அவங்க, இன்னொருத்தன் வந்து அரசர்கள். ஆக்சுவலாக இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த ஆண்ட பரம்பரைங்கிறவெல்லாம் கிடையாது, அரசர்களாக இருந்தாங்க தெரியுமா அந்தவங்க. அவங்கள மட்டும் அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கான ஒரு வழி. இன்னைக்கு இருக்கிற ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல எல்லாமே அடிமைகள் தான். ஏன்னா அவன் எல்லாமே என்னவா இருந்திருப்பான், இங்க இருந்த போர் வீரர்களாக இருந்திருப்பான், இப்படிதான் அவன் இருந்திருப்பான். அவன் எல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாலாம் ஜாதி தான். இந்த நாலாம் சாதின்னு இவங்க சொன்ன எல்லாரும் சேர்ந்து தான் இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, எங்க கடவுளுக்கு செய்யறோம்னு ஒருத்தன் ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப்பு இந்த வணிகம் செய்யற குரூப்பு, இந்த அரசர், இவங்க 3 பேரும் பாக்கி எல்லாருமே தங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மற்ற மதங்கள் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துடுறான். இவன் 3 பேர் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் உயர்ந்த ஜாதி. இப்ப இருக்கிற இந்து மதத்தோட கேட்டகரி பிரகாரம் இந்த 3 பேர் மட்டும் உயர்ந்த ஜாதியில இருக்கான். பாக்கி அத்தனை பேருமே பிசி இல்லாட்டி எஸ்சியில தான் இருக்கு. அதனாலதான் 12ஆம் நூற்றாண்டு வரைக்குமே நமக்கு வந்து என்ன சொல்றான், சாதின்னு ஒண்ணு தனி மதங்கள் இருந்த பொழுது அது அந்த சாதி எங்க இருந்துச்சு? ஒரு 400-500 வருடமா வந்து இங்க வந்து காதல் சார்ந்த கொலைகள் வந்து நடக்கிற சூழலை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இவன் எல்லாம் அவனோட சொந்த அடையாளத்தையே மறைச்சு வைக்கிறதுக்கு இவங்க பயன்படுத்திக்கக்கூடிய பெரிய உத்தி தான் இந்த உளவியல் நோயா அந்த இந்து மதம்ங்கிறது. இதுக்குள்ள இந்த கேட்டகரியில ரிசர்வேஷன் வந்து அந்த புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று இருக்கு. ஏன்னா ரிசர்வேஷன் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் உருவாச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா நெல்லூர் கலெக்டர் தான் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து மகாராஷ்டிராவில் தான் ஹிஸ்டரி இருக்கு. ஆனால் ரிசர்வேஷன் எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு? இங்கே திரும்ப நான் நிறைய இடத்துல அதை பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கேன். இங்கே இந்த மொத்தமாக இருக்கிற எல்லாரும் தான் நாலாம் ஜாதின்னு இவங்க சொல்லி சொல்லி வச்சுட்டு இருக்கான். இவனுக்குள்ள எஸ்சி பிசிங்கிற பிரிவு இருக்குல்ல, அதுதான் மேல் தட்டுல இருக்க அவங்க 3 பேரையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இவங்க 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க வரைக்கும் மட்டும்தான் அவங்களோட இடம் அவங்களுக்கா இருக்கும். அதுக்கு பேர் தான் சனாதனம், அதுக்கு பேர் தான் இந்து மதம். அவங்க கிட்டத்தட்ட முதலாளிகளா உருவான ஆட்கள் எத்தனை பேர் நம்ம மக்கள்ல இருக்காங்க? தமிழ்நாட்டிலேருந்தே கேட்கிறேன், முதலாளிகளா உருவாக்கக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர்? அரசாங்கம் கூட குறைஞ்சபட்சமா எதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கு நம்ம எல்லாத்தையும்? ஒகாபுலரி இல்லாட்டி ஒகேஷனல் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. இதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு சர்வீஸ் செக்டாருக்கு போவோம், இல்லாட்டி மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு போவோம். இந்த வேலைக்கு மட்டும் தான் செய்வோம். அரசாங்கத்தில், தமிழ்நாட்டு இந்திய அரசாங்கத்திலேயே பிஸ்னஸ் மேனை உருவாக்குறதுக்கு என்ன ஸ்டடீஸ் இருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இன்ஜினியரிங் உருவாக்குறதுக்கு ஏகப்பட்ட ஸ்டடீஸ் இருக்கு. எத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஜினியரிங் இருக்கு? எங்க பிசினஸ் பண்றதுக்கு என்ன ஸ்டடீஸ் இருக்கு? பிசினஸ் பண்ணுங்க ஒரே ஒரு ஐஐஎம் இருக்கும். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்ன இருக்கு? இல்ல லோக்கல் எங்க இருக்கு? இந்தியன் கவர்மெண்ட்ல இருக்க ஒரே ஒரு ஐடியாலஜி ஐஐஎம் மட்டும் தான். எதுக்கு எல்லா முதலாளிகளும் இந்தியாவில் படிக்க வைக்காம வேற ஊருக்கு படிக்க வைக்கிறான் தெரியுமா? முதலாளிகளா நீங்க உருவாகவே முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம என்னன்னா ஏதோ ஒரு செக்டார்ல ஒன்று சர்வீஸ் செக்டாராவோ மேனுஃபேக்சரிங் செக்டார்ல மட்டும்தான் வேலை செய்வோம். அதுல குறைஞ்சபட்ச வருமானம் வந்து அதுல ஒரு லக்ஸுரி லைஃப் வாழ்வோம், அவ்வளவுதான். ஆனா அந்த முதலாளியா நீங்க உருவாகிறதுக்கு இன்ன வரைக்கும் இவ்வளவு சாதியோ எதிர்த்து பேசக்கூடிய மனநிலையில இருக்க தமிழ்நாடு கூட உருவாக்குற ஒரு வழித்தட்டத்தை உருவாக்கவே இல்லை. இது எல்லாத்துக்கும் மூலம் இந்த பிரிவு தான், சாதி பிரிவு தான். எஸ்சி பிசிங்கிறத நான் போற இடம்லாம் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். எஸ்சி பிசிங்கிற பிரிவே கிடையாது. எல்லாருமே ஒண்ணு பிசி, இல்லாட்டி எல்லாருமே எஸ்சி தான்.
எஸ்சி ஏன் அப்படின்னா ஸ்கெட்யூல்டு காஸ்ட்ங்கிற வார்த்தை வந்து ரிசர்வேஷன் வாங்குறதுக்கு தகுதியான எல்லாரும் ஒரு இருக்கக்கூடிய ஒரு பட்டியலை உருவாக்குங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் ஸ்கெட்யூல்டு காஸ்ட். பட்டியல் எடுங்க, எதுக்கு? ரிசர்வேஷனுக்கு தகுதியான ஆட்களை மட்டும் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சோன்னே இன்னொரு குரூப் வராங்க, நாங்களும் அன்னைக்கு அது பிரிக்கப்பட்டது 4 ஜாதி 4வது வர்ணத்தை பொறுத்து தான் பிரிக்கப்பட்டுச்சு. அதுல சில சாதிகளை மட்டும் பட்டியலில் கொண்டுட்டு வரீங்க, எங்களை ஏன் கொண்டுட்டு வரலன்னு அவங்களும் கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்கும்போது இன்னொரு லிஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் தான் ஓபிசி, அதர் பேக்வர்ட் காஸ்டோட லிஸ்ட். எஸ்சி பிசி தான் அது. ஸ்கெட்யூல்டு காஸ்ட், அதாவது பேக்வேர்டு கிளாஸோட காஸ்டுடைய ஒரு ஸ்கெட்யூல் எடுக்கப்பட்டுச்சு. எங்களுக்கும் வேணும்னு கேட்கும்போது அது ஓபிசின்னு தான் வந்துச்சு. இன்ன வரைக்கும் அதுக்கு பேர் ஓபிசி தான், அதர் பேக்வேர்ட் கிளாஸ் தான் அது. ஆனா வெள்ளைக்காரன் எங்க போனாலும் சரி அவனை நிப்பாட்டிக்குவான். இந்து மதமும் சேம் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தான் இருக்கு. இன்னைக்கு இந்தியாவோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட 150 கோடி பேர். இன்னைக்கு பிரிட்டன், கிரேட் பிரிட்டன் இவங்க எல்லாமே சேர்த்தே 6 கோடி பேர் தான். ஆனால் மொத்தமாக அவனுடைய 40-45 நாட்டுக்கு மேலே இன்னைக்கு சுதந்திரமா இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே வெள்ளைக்காரன் மட்டும் வச்சுதான். வெள்ளைக்காரன் மீன் பிரிட்டன் மட்டும். அங்கே நிறைய நாடு வந்து காலனி வச்சிருந்திருக்கான். எங்க ஜெர்மன் உட்பட, ஜெர்மன், பிரான்ஸ், இத்தாலி நிறைய பேர் வச்சிருந்திருக்கான், போர்ச்சுகல்லாம். பட் இவன் மட்டுமே 50 நாடு. ஆனால் அவன் டோட்டல் பாப்புலேஷன் இன்னைக்கு 5 கோடி இல்லை, 6 கோடி தான் டோட்டலாக. நம்ம 150 கோடி ஓவரால் பார்த்தீங்கன்னா 300 கோடிக்கு மேலே அவன் ஆண்டிருப்பான். ஆனால் எப்படி இவ்வளோ கம்மியானாலும் அன்னைக்கு இன்னைக்கு ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி அவன் இந்த இடங்களெல்லாம் எப்படி பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருப்பான்னா சட்டம். அவன் வந்து ஒரு 1000 பேர் ஒரு நாட்டுக்குள்ள உட்காந்துட்டு 30-40 கோடி பேரை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அவன் போட்டு வச்ச சட்டம் இருக்குல்ல, அவன் வந்துருவான், ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருப்பான் ஊர்ல, நம்ம வச்சதுதான் சட்டம்னு. அந்த வார்த்தையை அவன் இம்ப்ளிமெண்ட் பண்ணான். அவன் இருக்கிறவன் ரெண்டே ரெண்டு பேர் நம்ம 7 தலைமுறைகள் படிக்கும்போது அதுல அந்த ஃபீல் வரும். ஒரே ஒரு வெள்ளைக்காரன் ஒரு தோட்டத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு எத்தனை பேரை கண்ட்ரோல் பண்ணுவான். அவன் இங்கேருந்து ஒருத்தன் ஓடி போயிட்டானா கூட அவனை பிடிக்கிறதுக்கு அந்த செட்டப் அந்த ஊர்ல வந்து ஒரே ஒரு சட்டம் இருக்கும். அந்த சட்டம் அப்படியே லாக் பண்ணும். எங்க கிட்டத்தட்ட 300 400 பண்ணைகள்ல இருக்கிறவனுடைய புரட்சி கூட வெறும் 10 பேரால கண்ட்ரோல் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்ககிட்ட தான் சட்டம் இருக்கு, இவங்கிட்ட இல்ல. இந்த சட்டம் எப்படி அத்தனை பேரை கண்ட்ரோல் பண்றதுக்கு வாய்ப்பா இருந்துச்சோ அதுதான் இந்து மதம். இந்து மதம்ங்கிற அந்த ஐடியாலஜி வெள்ளக்காரன் போட்ட சட்டம் மாதிரி. இவங்க மேல் தரப்புல இருக்கிற அந்த 3 சாதிகள் இருக்காங்க இல்ல, 3 பிரிவுகள் இருக்காங்க இல்ல, அவங்க 4வது ஒரு பிரிவை கண்ட்ரோல் அப்படியே கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்க ஐடியா தான் இந்து மதம்ங்கிறது. அதுக்கு அவங்க வச்சிருந்த சில செட்டப் இருக்குல்ல, அது அவங்களே எழுதிக்கிட்டது. அதுதான் சனாதனம்.
அதை அந்த 3 பேரும் பயன்படுறதுக்கு இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறக்காக தான் இப்படி நேரடியாக பிரிக்கப்பட்டு எஸ்சிபிசி எஸ்சி ஓபிசின்னு இருந்த வார்த்தையை கூட வெள்ளைக்காரனும் அன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடி எவன்லாம் இருந்தாங்களோ அவங்களும் சேர்ந்து அங்கிட்டு பாதியை கட் பண்றான், இங்கிட்டு பாதியை கட் பண்றான். இவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டே இருக்கணும். இன்னைக்கும் ஸ்ட்ரைட்டா எஸ்சி பிசி எஸ்சி ஓபிசி வைங்க, எங்க பிரச்சனை வரப்போகுது? சட்டத்தில் தானே போட போறோம். ஏன்னா அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? மக்களுக்காக தானே யூஸ் ஆக போகுது. இல்ல ரெண்டு பேரும் பிசின்னு போடு, இந்த பக்கம் பிசி அந்த பக்கம் ஓபிசி, ரெண்டு பக்கமே தூக்கு. ஏன்னா இவன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் இவனுக்கு தெரியாது. பிசிக்கலா இவன் எல்லாரும் இன்னும் அவனுக்கு சுத்தமா என்னன்னா, இதைத்தான் பெரியார் வந்து ரொம்ப கோபமா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. உன்னை அசிங்கமா சொல்றான், அதை பேக்வேர்ட் கிளாஸ்ன்னு சொல்றான், அவன் வந்து உன்னை நாலாம் சாதின்னு சொல்றான், இன்னும் அசிங்கமா உன்னை வேசி மகன்னு சொல்றான், உனக்கு ஏன் கோவமே வரலன்னு சொன்னாரு. எங்கன்னா பிசியை பார்த்து தான் சொன்னார் முதல்ல. உனக்கு தான்டா கோவமே வரல, உன்னை வந்து அவ்வளோ அசிங்கமா சொல்றான், உனக்கு ஏன்டா அறிவே வரலன்னு. ஆனா இங்க இன்னைக்கு பட்டியலினத்துல இருக்கிற பல பேருக்கு கோபம் இருக்கு, பல பேர் அதை எதிர்த்து பேசுறாங்க. இந்து மதத்தை எதிர்த்து பேசுறதுல முக்கால்வாசி பேர் பட்டியலினத்தவங்க சார்ந்தவங்களா இருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு அந்த கோபமே வரல. குறைஞ்சபட்சம் அவனுடைய அறிவு என்ன பண்ணுதுன்னா, எவனோ ஒருத்தன் நமக்கு கீழே, அவன் கீழேன்னு சொல்றதுக்கான ஒரு சைக்காலஜி இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம அவனுக்கு அறிவே இல்லை, அவன் இன்னும் பார்பரியன் கல்ச்சர்ல இருக்காங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கான். ஒரு இடத்துல ஒரு கேள்வி வந்து கருப்பழனியப்பன் சாரை வச்சு சார்கிட்ட வந்து கேட்டாங்க, என்னன்னா ஏன் வந்து திராவிட கட்சிகள் வந்து இந்த மாதிரியான படுகொலைகள் நடக்கும் பொழுது முன்னாடி வரமாட்டேது, விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள் முன்னாடி வர மாதிரி ஏன் திராவிட கட்சிகள் வந்து முன்னாடி வரமாட்டேதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த தயக்கம் வந்து அவங்களுக்கு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிற சூழல் தான் அவங்க திரும்ப திரும்ப தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கான புரிதலை உருவாக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டா மட்டும்தான் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் ஐடென்டிஃபை பண்ணி சமம்ங்கிற ஒரு சூழலை உருவாக்க முடியுங்கிறதுனால தான் அவங்க அந்த பக்கமே ஒரு பக்கம் போய் நின்ட்டா இன்னொரு தரப்புக்கு எதிரியாக வேண்டிய சூழல் இருக்குங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. ஏன்னா அந்த வேலை செஞ்சால் மட்டும்தான், ரெண்டு பேரும் கைகோர்த்து நின்னா மட்டும்தான் இந்த சாதியம்ங்கிற ஒரு விஷயத்தை ஒழிக்கிறதுக்கான ஒரு சூழல் வரும். இந்து மதத்தை விட்டு வெளியே போவதுதான் சரி அப்படின்னு அம்பேத்கர் ஏன் சொன்னார்னா, திரும்ப திரும்ப இந்த சாதியை சுமக்கும் பொழுது கலப்பு திருமணத்தை பத்தி, சாதி மறுப்பு திருமணத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கமே. சாதி மறுப்பு திருமணம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு 3வது இடத்துல தான் இருக்கு. சாதியம் பெருசா பேசப்படக்கூடிய மகாராஷ்டிராலம் ஃபர்ஸ்ட்ல இருக்கு, உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட ஈக்குவலா இருக்கு. சாதி மறுப்பு திருமணம் கட்டாயமா ஒரு தீர்வு தான், மறுக்கல. ஆனா சாதியை வேறொரு வடிவத்துக்கு அது மாற்றி அமைக்குமே தவிர சாதியை ஒழிக்கிறதுக்கு அது முழுமையான ஒரு தீர்வே கிடையாது. சாதி ஒழிப்புக்கு வந்து முக்கியமான தீர்வு வந்து ஒற்றுமை தான், புரிஞ்சுக்கிறது தான். இன்னொன்று, முழுமையாக ஏன் அவ்வளோ பெரிய சட்ட நிபுணர், சொசைட்டி மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு, சொசைட்டியோட கம்ப்ளீட் எல்லாத்தையும் தெரிந்த ஒரு நபர் அம்பேத்கரே கூட இந்த மதத்தை விட்டு வெளியில் போகணும்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிடிமானத்தை விட்டு வெளியில் கொண்டுட்டு போகிறது அவ்வளோ இது எளிதில்லை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சைக்காலஜி உடச்சிட்டு வெளியில் போகிறது வந்து அவ்வளோ எளிதில்லைன்னா அவரே ஒரு வாட்டி வெளியில் வேற ஒரு மதத்துக்கு போயிட்டு வந்தார். நான் ஆரம்பத்தில் கேட்ட கேள்வியை நான் திரும்பவும் ஞாபகப்படுத்த நினைக்கிறேன். என்னன்னா, இங்க இருந்த மதங்கள்ல இருந்து இந்து மதம் தன்னகமாக்கிக்கிச்சுன்னா அந்த மதத்தில் இருக்கிறவங்களாம் இப்போ என்ன சாதி? அவன் திரும்ப திரும்ப பிரிஞ்சு இருந்துட்டே இருந்தான்னா மட்டும்தான் நான் சரியா இருக்க முடியும்னு ஒரு இடத்த கொடுக்கறது இருக்குல்ல. ஒரு இஸ்லாத்து மதத்தை வந்து இங்கேருந்து போறவன் இஸ்லாம் மதத்துக்கு அங்கே போயிட்டான், அங்கே போயிட்டாக்கா இல்லை இல்லை சரியாயிரும். இஸ்லாம் மதத்தை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய சனாதனவாதிகள் வந்து பயப்படுறதுக்கான ரீசன் வந்து என்னன்னா, அது பேசுகிற சமத்துவமும் சகோதரத்துவமும். இன்னொன்று, உள்ளுக்குள்ள அங்கே யாரு வேணா ஒரு கடவுளுக்கு துதி செய்யக்கூடிய ஒரு ஆளாக மாறிட முடியும். ஒரு முஸ்லீம் ஒரு அஸ்ரத்தா மாறுறதுக்கோ, அதாவது அது சார்ந்த எந்த படிப்பு படிக்கிறதுக்கோ அங்கே ஈஸி ஒரு முஸ்லீமில். அதே மாதிரி முஸ்லீமில் வந்து யார் வேணா ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறிடலாம். முஸ்லீமில் நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ் இன்றைக்கும் நிறைய இருக்காங்க, பிஸ்னஸ் மேன் ஆயிடலாம். ஆனால் இதுக்கே இந்து மதம் வந்து பெருசாக தரப்படும். ஒரு பிஸ்னஸ் மேனாக உருவாகி பாருங்க, அன்னைக்கு தெரியும் அதுக்குள்ள என்னென்ன சிக்கல் இருக்குன்னு. நம்ம வெறுமனே ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கிறது என்னன்னா, நம்ம படிச்சுட்டோம், படித்து வேலை செய்கிற இடத்துல கூட நம்ம சாதியை தூக்கிட்டு வந்து நம்மளை நிறுத்துறாங்களேன்னு மட்டுமே நினச்சிட்டு இருக்கோம். இதை தாண்டி மூணாவது ஒரு பெரிய புள்ளி இருக்கு, அதை உருவாக்கணும். என்னன்னா, தமிழ்நாட்டோட கட்டமைப்பை திரும்ப திரும்ப புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்தியாவிலேருந்து எங்கே அது விலகி நிற்குதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, இது உருவாக்கி இருக்கக்கூடிய திமுக அடிக்கடி சார் வந்து கோட் பண்ணிட்டே இருந்தார். நாங்கள் அதை பேசினாக்க கீழே ஃபுல்லாகவே என்னடா 200 ரூபா அப்படின்னு போட்டுகிட்டே இருப்பாங்க. சரியா? விஷயம் என்னன்னா, என்ன நடந்திருக்குங்கிறத பேச வேண்டிய அவசியம் இருக்குது, எது உண்மைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க படிக்க தான் தெரியுது, இதோட கட்டமைப்பெல்லாம் தேடும் பொழுது தான் தெரியுது. இல்லை, ஒரு தனிநபர் வருமானம் 1991 குளோபலைஸ் ஆகிறதுக்குலாம் முன்னாடி, நான் தாராளமயம் ஆக்குறது 1993, அதுலேருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து 7,000 ரூபாய், அரௌண்டு 7,000 ரூபாய் தனிநபர் வருமானம். தமிழ்நாட்டுக்கு அதை விட கம்மி. ஆனால் இன்னைக்கு 1,72,000 ரூபாய் இந்தியாவோட தனிநபர் வருமானம். ஆனால் இந்தியாவோடது, தமிழ்நாடோடது 3,19,000 ரூபாய், 2 மடங்கு. இந்த கட்டமைப்பு ரொம்ப எளிதாலாம் நடக்கலை. ஒரு பக்கம் ஸ்கூல் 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 ஸ்டடீஸ்னு ஒன்று இருக்குல்ல, ஸ்கூல் ஸ்டடீஸ் அவ்வளோ உருவாக்குறது, அப்படியே கொண்டு வந்து அவங்க எல்லாத்தையும் ட்ராப் அவுட் ஆகாமலே காலேஜுக்கு அவங்கள வந்து கன்வெர்ட் பண்ணுறது, காலேஜில் வொகேஷனல்ஸ் இன்ஜினியரிங் கொடுக்குறது, இன்னொரு பக்கம் ஆர்ட்ஸ் சைடு கொடுக்குறது, இதெல்லாம் படிச்சிடலாம். சரி, வேலை வேலை யார் கொடுக்குறது? இவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு, இதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகிறவங்களாம் எங்கே கொண்டு போய் கொடுக்குறது? நம்ம ஷார்ட்டேஜ் ஆகிற அளவுக்கு வேலையை உருவாக்குனாங்க. நேற்று வரைக்கும் மெமரண்டம் சைன் பண்ணிட்டே இருக்காங்க, ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல என்ன ஆச்சுன்னா, கடைசி 20 வருஷத்துல லேபர் ஷார்ட்டேஜ் ஜாஸ்தி தமிழ்நாட்டில். லேபர்ஸ் இல்லவே இல்லை. ஏன்னா எல்லாமே நார்த் இந்தியா. இன்னைக்கு வந்து நார்த் இந்தியன்ஸோட இஷ்யூ ஒன்று இங்கே ஓடிட்டு இருக்குது. நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னா கோவத்தில் எல்லாரும் திரும்ப போக சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட கூட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு லேபர் ஷார்ட்டேஜ். ஏன்னா 12th முடிச்சோன்னு எல்லாருமே டிகிரி போயிட்டாங்க, ஹையர் எஜுகேஷன்ஸ் போயிட்டாங்க. அவங்க எல்லாருமே வேற ஒரு இடத்துக்கு போகணுன்னா இங்கே அந்த இடமே ஒரு வீக் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கட்டமைப்பாகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், வேற ஒரு தளம். உண்மையை சொன்னால் நம்ம படிச்சுட்டு ஹிந்தி படிச்சுட்டு நார்த் இந்தியாவுக்கு போக வேண்டிய அவசியம்லாம் இல்லை. தமிழ் படிச்சீங்கனாலே கூடுதலாக கொஞ்சோண்டு இங்கிலீஷ் படிச்சாலும் உலகத்தில் நீங்கள் எங்கே வேணா போகலாம். அந்த அளவுக்கு அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப பெருசு. எல்லாரும் இதை நோக்கி தான் திரும்பி வந்துட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு ஸ்டடியை வந்து கொடுத்து ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இங்கே இந்த சாதியம் வந்து திரும்ப திரும்ப அதோடைய கலரையும் அதோடைய முகத்தையும் திரும்ப திரும்ப காமிச்சிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த உளவியல் கட்டமைப்பு இந்த நகரத்தை காட்டிலும் கிராமங்கள்ல பெருசா நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கிராமங்கள்ல பயங்கரமா இது எல்லாத்தையும் என்னை தாண்டி நிறைய பேர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, எந்தெந்த ஊருக்கு எப்படி இருக்கு. ஒரு ராமநாதபுரத்தோடைய ஃபுல்லா உள்ளுக்குள்ள போனீங்கன்னா அது என்ன ஊருங்கிறது அங்க இருக்கிற கொடியை வச்சே பார்த்துடலாம். அங்க இருக்கக்கூடிய அந்த கரண்ட் கம்பம்ல பூசிருப்பாங்க, அது என்ன சாதியை சேர்ந்த ஊருன்னு சொல்லிட்டு எல்லா ஊரும் எக்ஸ்பிளைன் பண்ணிடும். அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டா இருக்கும். இந்த சாதிய புரிதல் வந்து நமக்கு அந்த புரிதலோட செயல்பட்டாலே இங்க நிறைய விஷயங்கள் கிளியர் ஆகும். என்னன்னா இந்த சாதியை உடனடியாக உடையிறதுக்கானது மனநிலைமை மாற்றம் மட்டும்தான். இல்லை எனக்கு வந்து என்ன ஒரு தலித் பையன், எனக்கு வந்து நான் அவங்க கூட சேர்ந்து உட்கார்றதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொன்னாலே உன் பிரச்சனை தான். அதுவே உன்னுடைய பெரிய மனநிலைமை, நீயே மனநோயில வந்து பயங்கரமா மூழ்கி இருக்கேன்னு தான் அர்த்தம். ஸோ படிப்பு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்டடீஸ் எதுவுமே நமக்கு இந்த சாதி மறுப்பை பற்றியோ சாதியுடைய கோரத்தன்மை பற்றியோ சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த சனாதனம்ங்கிற அந்த கட்டமைப்பை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கவங்க எந்த அளவுக்குன்னா இங்கே ஒரு முதலாளிகளா ஒரு சாதாரண மனிதன் உருவாவதற்கு கூட ஸ்டடீஸ் கொடுக்கல. நம்ம இன்னும் எங்கே போகணும்? இங்கே வந்து நம்ம படிக்கிற டெஸ்லா ஓனரையோ மைக்ரோசாஃப்ட் ஓனரையோ 8ஆம் கிளாஸ் படிக்கும்போதே நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய பில்கேட்ஸை மாதிரி ஒருத்தரை கூட நீங்கள் இங்கே பார்க்க முடியாது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா அவன் எல்லாருமே ஓசியில் ஏதோ ஒரு கேட்டகரியில் இருப்பான், அவன் ஒரு பொய் சொல்லியிருப்பான். அந்த பொய்யை எடுத்துக்க முடியுமே தவிர தேடவே முடியாது. ஆனால் ஒரு தொழில் சமூகமாக ஒரு புது சமூகத்தை உருவாக்கின ஒரே ஊரும் தமிழ்நாடு தான். ஏன்னா அது இங்கே இருந்த ஐடியாலஜி. இங்கே நம்மளுடைய என்னன்னா முழு மன என்ன சொல்லுவாங்க, அந்த இந்த உளவியல் நோயை தீக்கிறதுக்கு நமக்குள்ள தெளிவு வேணும். நீ யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்றேன், சாதி மறுப்பு திருமணம் செய்தீர்களா, பிசிஎன் பிசி கல்யாணம் பண்ணீங்களா நீங்களா வீரன், பிசிஎன் எஸ்சி கல்யாணம் பண்ணீங்களா நீங்களா மாவீரன்.
மாவீரன். ஆனால் அந்த தைரியம் உங்களுக்கு வரணும்னா உங்களுக்கு வந்து இங்கே மிகப்பெரிய அந்த மன மைண்ட் செட் வேணும். அந்த மைண்ட் செட்டை நீங்கள் உருவாக்கிக்கணும். அதுக்கு அந்த புறச்சூழல் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக விடாது. அந்த சோசியல் ஈகோ, பேரண்டிக்கல் ஈகோ, இது எல்லாம் சேர்ந்து உங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப அதை புரிஞ்சுக்கங்கன்னு மட்டும் தான் நான் திரும்ப சொல்ல வருவேன். அரசாங்கங்கள் வந்து இது சார்ந்த ஸ்கூல்ல இருந்து அதோடைய ஸ்டடீஸை வந்து கொடுக்கணும். அந்த முதல் பக்கத்தில் எப்படி எழுதியிருக்காங்களோ அந்த மாதிரி ஸ்கூல்ல ஒரு நாளாவது அதை பாடமாக நடத்தணும். சாதி மறுப்புங்கிறத ஒரு நாளாவது. ஏன்னா பள்ளிக்கூடத்துல இருந்தா மதவாதத்தை அவங்க என்கரேஜ் பண்றாங்கன்னா பள்ளிக்கூடத்துல வந்து அது சாதி எதிர்ப்புங்கிற விஷயத்தை கிரியேட் பண்ணணும். அது உல்டாவாகும். ஏன்னா இங்கே வந்து சாதி மறுப்பு பேசக்கூடிய ஒரு ஊர்ல வந்து இதெல்லாம் ஒரு பெரிய செயல் திட்டமாக இருக்கும். உல்டாவா நம்ம அந்த திருமணங்களை வந்து நான் என்னைக்கும் சொல்றேன், அது ரொம்ப அது வந்து வரவேற்கக்கூடியதான், திரும்ப திரும்ப வரவேற்றுக்கிட்டு தான் இருப்போம். அதுல எந்த மறுப்புமே இல்லை. அது மட்டுமே முழு தீர்வா இல்லைங்கிறத மட்டும் தான் அந்த இடத்துல நான் முன்னாடி வைக்கணும்னு நினைக்கிறேன். எனவே சாதியை பற்றிய புரிதல் வந்து இங்கே இப்போ இருக்கிற தலைமுறைக்கு குறைஞ்சபட்சமாவது வந்து சேர்ந்துருச்சு. ஏன்னா அது நம்ம ஊரில் அதுக்குள்ளே ஈல்டாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னன்னா திரும்ப நம்ம அறிவாளின்னு நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு சிந்திக்க தெரிஞ்சவன் நம்ம அறிவாளி, இந்த ரெண்டு சிந்தனை மட்டுமே இருந்துச்சுன்னா சாதி தப்புன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். நம்ம அறிவாளியா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கிறதுக்கு ஒரே இடம் என்னன்னா சாதி மறுப்பு தான். Thank you all of you.